Welcome to Yogi Alayam kitchen.
மட்டனை ஒரு 4 தடவை வந்து உப்பும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாங்க.
இப்போ வந்து நாட்டுக்கோழி சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்துருக்கேங்க. அதில் நல்லா கழுவிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு அரை மணி நேரம் கழுவி வச்சிடலாங்க. நல்லா பெரட்டி கழுவிட்டு ஒரு வாணலி வச்சு ஆயில் 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நீங்கள் நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கிறனாலும் ஊற்றிக்கலாங்க. ஆயில் சூடானோன்னா சோம்பு 1 ஸ்பூனு, கல்பாசி 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பட்டை, பிரியாணி பலாவை போட்டு நல்லா வணக்கலாங்க. நல்லா வணங்கினோன்னா வெங்காயம் வந்துங்க 2 பெரிய வெங்காயம், 20 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேங்க. அதை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். லைட்டாக அதுலேயே நான் சால்ட்டு போட்டிருக்கேங்க. நல்லா பெரட்டி விட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா 1, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
வெங்காயம்
ஒரு 2 தக்காளி, ரெண்டு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி ஊற்றினாலாம் போட்டுக்கலாங்க.
பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி ஆட் பண்ணுங்க.
போட்டு நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கணும். இஞ்சி பூண்டு வந்துங்க நல்லா அரைச்சி போடணும். நான் அப்படியே தட்டி போட்டுருக்குறேங்க. இதோட நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மல்லித்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, அப்புறம் குருமிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. தேவைன்னா நம்ம தேங்காய் கூட இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு நான் எப்போவுமேங்க ஒரு உருளைக்கிழங்கு போடுவேங்க. அப்போ குழம்பு நல்லா கொதிக்கும்போது நல்ல மணமாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்
தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுங்க. அதுலேயே நல்லா வெந்துருங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெந்திருக்குதான்னு எடுத்து பார்க்கலாங்க.
எடுத்து பார்த்துடலாங்க.
வெந்திருந்ததுன்னா நல்லா கிளறி விட்டு கொத்தமல்லி தூளெல்லாம் கொத்தமல்லி தழை நல்லா போட்டு கிளறி விட்டு வேறு பவுல் எடுத்து மாற்றிக்கலாங்க.
உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப்.